உறவுகளுக்கு வணக்கம். எப்பயுமே இறந்து போறவங்களை தாழ்த்தி பேசுறதோ அவங்கள புறம் பேசுறதோட தமிழர்களோட வரலாறோ அதுக்கான நோக்கமோ கிடையாது. தமிழர்கள் அப்படிப்பட்ட ஆட்கள் கிடையாது. இருந்தாலும் சில விடயங்களை இந்த தமிழ் மக்களுக்கு, இப்ப இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு சொல்லக்கூடிய கடமைப்பட்டிருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, இறந்ததுனாலேயே ஒருத்தரை புனிதராக காட்டக்கூடிய இந்த சமூகம் இப்ப இருக்கு. அதனால அவர்கள் செய்த நல்லது கெட்டதுல பேசும்பொழுது குறிப்பா இன்னைக்கு இறந்து போன EVKS Elangovan அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கல். அவரோட ஆத்மா இனிமேலாவது சாந்தி அடையட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிக்கிறோம். குறிப்பா என்ன அப்படின்னா, ஈழத்தில் ஒரு சிறுவன் உயிரிழந்தான் என்று கேள்விப்பட்டேன். அவன் பாலச்சந்திரன் என்றவுடன் நான் மகிழ்ச்சி அடைந்தேன். அதாவது தலைவர் பிரபாகரன் அவர்களோட பையன், சின்ன பையன் இறந்து போனதை நான் வந்தானோட ரொம்ப சந்தோஷமா இருந்தேன், மகிழ்ச்சியா இருந்தேன் அப்படின்னு அன்றைய காலகட்டத்தில் பேட்டி கொடுத்திருந்தார் ஐயா. இது அந்த சிறுவன் என்ன செஞ்சான் அப்படியெல்லாம் வந்து பேசப்பட்டு, குறிப்பா சொல்ல போனா தமிழர்களுக்கு எதிராக சில வேலைகளை செய்யக்கூடிய திராவிட சித்தாந்தத்தை பேசினாரு. அவங்க தாத்தா பெரிய இவரா இருந்தனால அதெல்லாம் அது மாதிரி வந்தாரு அவரு. சரி, அதை விடுவோம், அவர் இறந்து போயிட்டாரு. அந்த கருத்தை நம்ம பேச வரல, நல்லபடியா போட்டோம். இப்ப குறிப்பா இன்னைக்கு இப்ப பேச போற ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மே 17 அப்படின்ற ஒரு இயக்கம் வச்சு நடத்தக்கூடிய ஒரு தற்குறி யாருன்னா திருமுருகன் காந்தி. இந்த திருமுருகன் காந்தி வந்து இன்னைக்கு வந்து எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருந்தாரு. என்ன பதிவு, அதுல என்ன போட்டிருந்தாரு அப்படின்னு பார்த்தா, வெறும் வந்து இந்த யாரு போய் நெய்யில துணி நனைச்சு கொளுத்துனாலும் தீமை எரியும், அதனால கடவுள்னு சொல்ல முடியுமா? கடவுள் இருக்காரா? அப்படி இருக்கக்கூடிய கடவுள் எதுக்காக திருவண்ணாமலையில அத்தனை பேர்த்த வந்து சாவடிச்சாரு? வந்து கூட நின்னாரா? காப்பாத்தினாரா? இது வந்து தவறு அப்படிங்கிற மாதிரி யாரோட பதிவுக்குன்னா அமைச்சர் சேகர் பாபு பேசுற காணொலிக்கு ஐயா வந்து இது திராவிட மாடலும் அல்ல அப்படின்னு கழுவி ஊத்திருந்தாரு. நம்ம என்ன சொல்ல வரோம்னா, அறிவாலயத்துல போட வேண்டிய நாய்க்கு போட வேண்டிய சோத்தை சரியா போடாதனால நாய் தனக்கு எதிராக எஜமான பார்த்து ஓன்னு ஒரு சவுண்ட் விடுது. அதுதான் இப்ப நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, தமிழர்களுக்கு என்று சில மாண்பு இருக்கு, தமிழர்களுக்கு என்று சில இறையாண்மை இருக்கு. என்ன அப்படின்னா, திருவண்ணாமலையில தீபம் ஏத்துறது கடவுளை கூப்பிட்டு உட்கார வச்சு கடவுளை நேரடி கட்டுப்பாட்டுல கொண்டு வர்றது கிடையாது. இந்த மழைக்காலம் முடிந்து இருள் நீக்கி வெளிச்சம் வரக்கூடிய அந்த சூரியனை வரவேற்று சில வந்து இயற்கையை நேசிச்சு அதற்கு எதிராக வந்து ஒரு வழிபாடு இறை, இதுதான் தவிர கடவுளை கூட்டி கொண்டு வந்து உட்கார வச்சு நேரடியா வந்து பேட்டி எடுக்கிறது அப்படி இப்படிங்கிறதுலாம் கிடையாது. இது தெரியாம முட்டாள் மாதிரி தமிழருக்கு என்று ஒரு ஒண்ணு இருக்கிறத தெரியாத திருமுருகன் காந்தி இப்ப இருக்கக்கூடிய சமூகத்துல நான் ஒரு கேள்வி கேட்க ஆசைப்படுறேன். என்ன அப்படின்னா, இதே போல இந்த டிசம்பர் மாதத்துல எதுக்காக கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துமஸ் கொண்டாடணும்? ஐயா இறந்துட்டாரு, இயேசுபிரான் இறந்துட்டாரு, இனிமே அவரை கொண்டாடி என்ன ஆக போறீங்க அப்படின்னு கேள்வி கேட்க வேண்டியதானே. இந்த டிசம்பர் மாசம் என்றாலே பேரழிவான மாசமாச்சே, இதுதானே சுனாமி வந்த மாசமாச்சே, பல பேரை காவு வாங்கின மாசமாச்சே, இயற்கையை நம்மளை அழிக்கக்கூடிய மாசமாச்சே, எதுக்காக எல்லாம் கிறிஸ்துமஸ் கொண்டாடுறீங்க? உடனே கடவுள் இருக்காரான்னு சொல்லி நீங்க கேட்க முடியுமா? இயேசு இருக்காரான்னு கேட்க முடியுமா? அதே போல ரம்ஜானிலேயோ பக்ரீத் ஈகை பெருநாள்லயோ நீங்க எதுக்கு இப்ப போய் அல்லாஹ் கும்பிடுறீங்க, இதுல என்ன இருக்க போகுது, இது என்ன கொண்டாடுறதுனால வந்து அதெல்லாம் வந்துட போதா, எல்லாருக்கும் சோறு குடிக்கிறனால அல்லாஹ் வந்து செய்ய போறாரா, அப்படியா இப்படியா கடவுள் இருக்காரா அப்படின்னு கேட்ட முடியுமா? செருப்பு கழட்டி அடிப்பாங்களா இல்லையா? அதே போலதான் தமிழர்கள் இன்னைக்கு வேணாலும் இந்துல தூக்கி வச்சுக்கிட்டாங்க இந்த கார்த்தி தீபம் லொட்டு வச்சுக்கலாம். தமிழர்களுக்கு என்று ஒரு மாண்பு இருக்கு. இது தெரியாம உட்காந்துக்கிட்டு எக்ஸ் தளத்துல வாய்க்கு வந்த மாதிரி பதிவு போட்டு இருக்க கூடாது. நீ ஆரம்பிச்ச இயக்கம் என்ன? யாருக்காக வந்து இயக்கத்தை ஆரம்பிச்ச? மே 17 சொல்லக்கூடிய இயக்கம் விடுதலை புலிகளுக்காக, அவங்களுக்கு ஆதரவாக அவர்கள் செய்யக்கூடிய செய்த நல்லதை எடுத்து பேசுறதுக்கு தான் ஆரம்பிச்ச. ஆனா இப்ப நீங்க என்ன வேலை செஞ்சு கொண்டிருக்க? திகா திராவிட கழகத்துக்கு சொம்படிச்சுக்கிட்டு திராவிட கழக சித்தாந்தத்தை ஏத்துட்டு நடத்திருக்கு. உனக்கு எதுக்கு மே 17 இயக்கம்? நான் செத்து போ, கழிச்சிட்டு போ. எதுக்கு மக்களை ஏமாத்துற? ஏதோ ஒரு வெளிநாட்டுல இருந்து காசை ஏதோ ஒரு ரெண்டு பேரும் நம்ப இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு பணம் அனுப்புறத வச்சு கொளுத்து தின்னுட்டு இருக்க. இந்த திமுக காரவங்கள்ட்ட வாங்கி கொளுத்து தின்னுட்டு இருக்க. இதான உண்மை. இதுல வேற வேற ஏதாவது ஒண்ணு இருக்கா சொல்லு? தொடர்ச்சியா அந்த வேலையை நீ செய்யறதுக்கான காரணம் என்னன்னா, உன் வயிறு ரொம்பணும், அந்த இயக்கத்தை வச்சு நீ எப்படி பொழைப்பு நடத்தணும் அப்படிங்கிறதா நோக்கமே தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. இது மக்கள் வந்து தெளிவா உணர்ந்துக்கணும். அதே போல இந்த திருமுருகன் காந்தி, திருட்டு முருகன் காந்தி என்னென்ன வேலை செய்யறாரு அப்படின்னா, தமிழ் தேசியத்தை கொண்டு எவன்லாம் பேசுறானோ தமிழ் தேசியத்தை ஆதரிக்கக்கூடிய அண்ணன் சீமான் போன்றவங்களை நேரடியாகவே வந்து வறண்டெழுக்கிறது. இவர் அதை பண்ணிடுவாரா, இதை பண்ணிடுவாரா, இது வந்துருமா போயிருமா அப்படின்னு ஒரு வேலைய மக்கள் போராடி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு போராட்டத்துக்கு ஏதாவது ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தியா? சொந்த நாட்டுல வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்தியாங்கிற இந்த ஒன்றியத்துல தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனை நீ வாழ்ந்துட்டு இருக்க, நீ தமிழ் கிடையாது வேற. தமிழ்நாட்டை நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது இங்க நடக்கக்கூடிய பிரச்சனையில நொட்ட முடியல, நீ தூக்கி வச்சுக்கிட்டு சிரியாவுக்கு போறது இருக்கிற, பாலஸ்தீனத்துக்கு எது கொடுக்குற, இஸ்ரேலுக்கு எது எதிர்ப்பு தெரிவிக்கிறேன், என்ன மாதிரி கொடுக்க போற சொல்லு? சும்மா வந்து உட்கார்ந்து கதை போட்டுக்கிட்டே பேசிட்டு இருக்க முடியாது திருமுருகன் காந்தி. நீங்க செய்யற வேலை என்ன, நீங்க எதை நோக்கி பயணிக்கிறீங்க, நீங்க எதை மடைமாற்றுறீங்க அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். இந்த மக்கள் நலனுக்காக ஏதாவது ஒரு போராட்டத்தை இந்த மே 17 இயக்கம் எடுத்ததா, அல்லது புலிகளையும் கரும்புலிகளையும் தலைவரை பற்றியும் ஏதாவது நடந்த உண்மை சம்பவத்தை எடுத்துரைத்ததா? சும்மா உட்கார்ந்து திராவிடம் மே 17 இது தலைவர் எதுக்காக போராடுங்கிறது தெரியாம இந்த லூசு முட்டா பையன் மே 17 இயக்கத்தை ஆரம்பிச்சு அவர் மேலே ஆரம்பிச்சு ஒரு திராவிட கருத்துக்களை பதிவு பண்ணுவாராம். எப்படி தீகா சனி போனா தனியா போவாங்க, நம்ம திராவிட கழகத்துல இன்னொரு ஆள் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி விடுங்க, நம்ம அதை பேச வேணாம். ஐயோ நீங்க நினைக்கிற நான் வீரமணி சொல்லல, சொல்றேன். தனி பிணம் போனா சரியா போவாது, சனி பிணம் போனா தனியா போவாதுன்னு சொல்லுவாங்க. அது பயன்பாட்டுல இருக்கக்கூடிய ஒண்ணு, அதனால சொன்னேன். சரி அதை விடுங்க. அப்படிதான் நமக்கு ஒரு பயம் இருக்குல்ல, தொடர்ச்சியா இது போல வேலைகளை செய்ய காரணம் என்ன?
பேச வேண்டியதானே? உதயநிதி ஸ்டாலின் வந்து சனாதனத்தை எதிர்க்கிறேன் என்ற பெரும் உரையாற்றுதாரே. நேற்று யார் காதில் போய் காலில் போய் விழுந்தார்? அவர் வீட்டுக்கு வந்த குருக்கள் வந்து தண்ணி குடிக்க மாட்டா போடா அப்படின்ட்டு போயிட்டாராமே. பதிவு ஓடிட்டு இருக்கே, கேட்க வேண்டியதானே? வெளியில வந்து பேச வேண்டியது, ஆ ஆ ஊ ஊ அப்படி கத்த வேண்டியது. ஆனா குடும்பமே சேர்ந்து கோயில் கோயிலா சுத்த வேண்டியது. அவங்களோட அம்மையார் துர்கா ஸ்டாலின் அவர்கள் கோயில் கோயிலா சுத்துறாங்க. என் பையன், என் புருஷனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, நீ தான் பாத்துக்கணும்னு கடவுளை போய் மண்டிடுறாங்க. இங்கிட்டு இவர் அடுத்து யாரோ சொன்னாங்களா, இவர் தொடர்ச்சி அடுத்த முதலமைச்சர் ஆகணும், அடுத்த ஆட்சி அமைக்கணும், இவருக்கு வந்து அந்த ஒரு தோசை ஒண்ணு இருக்கு, அதை நீக்கி விடணும் அப்படின்ட்டு ஏதோ ஒண்ணு கிளப்பி விட்டு போயிருப்பாங்க போல செஞ்சுட்டு இருக்காரு. அதுக்கு எதிராக பேச வேண்டியதானே? உண்மையிலுமே உங்களுக்கு திராணி தெம்பு இருந்தது அப்படின்னா நீ ஒரு முறை எங்க ஐயா பெருவுடையார் கோயில், எங்க ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சாவூர்ல கூட பெருவுடையார் கோயிலுக்கு நேரடி வாசல்ல போயிட்டு வர முடியுமா? போயிட்டு வர முடியுமா? முடியாது. யாரா ஆட்சி கவிழ்ந்துரும், அடுத்த முறை ஆட்சி கேற முடியாது. இது நான் சொல்லல, ஐயா கலைஞர் காலத்துல இருந்து இப்படிதான் புரோலியாக வந்துட்டு போயிட்டு இருக்கீங்க. இப்ப இதெல்லாம் கேள்வியா இருக்குல்ல, செய்ய முடியுமா? சரி ரைட்டு விடு. இப்படி தொடர்ச்சியாக ஒரு சமூகத்தையோ ஒரு மதச்சார்பில் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடியவங்களை கார்னர் பண்ணி அவங்கள தொடர்ச்சியா விமர்சிக்க காரணம் என்ன? இதே போல மத்த மதத்துல உங்களை பேச முடியுமா? இன்னைக்கு வேணா தமிழர்கள் வழிபாட இந்துன்னு சொல்லி எடுத்துக்கிட்டான், அது வேற. கிரேக்கத்திலிருந்து வந்த கிறிஸ்தவம், அரபுல இருந்து வந்த இஸ்லாம், இதுதான் உண்மை. அதே போல இங்க இந்துங்கிறது திணிக்கப்பட்டது. அது எல்லா கருத்தையும் அது ஒரு வேற இதுல பேசுவோம், அது ஒன்றும் பெரிய விடயம் இல்ல. ஆனால் தமிழர்களோட பண்டிகை, தமிழர்கள் கொண்டாடக்கூடிய ஒன்று, தமிழர்கள் வழிபடக்கூடிய இறையாண்மை, இப்படி பல இருக்குல்ல. அதற்கு எதிராக நீ பதிவு போட்டுட்டு இருக்கும் பொழுது பார்த்துக்கிட்டு போயிட்டு இருக்க முடியாது மிஸ்டர் திருமுருகன் காந்தி. நீ தொடர்ச்சியா அந்த வேலை செஞ்சுட்டு தான் இருக்க. உனக்கு தேவை தட்டை தூக்கி வச்சுக்கிட்டு ரெண்டு காசை போடணும், சோத்தா போடணும். இன்னைக்கு சோறு போடல அப்படிங்கறனால அமைச்சர் சேகர்பாபு விமர்சிச்சிருக்கியா? எல்லா பையனும் அயோக்கிய பையன் தான். நான் அமைச்சர் சேகர் பாபுக்கு பக்கத்துல ஒருத்தர் நின்னாரு, ஸ்ரீதரனா, ஒரு பெண் இன்ஸ்பெக்டரை தூக்கி சப்புன்னு அரைஞ்சாரு. அது என்னாச்சு? ஆட்சியும் அதிகாரமும் உங்க கையில இருக்க திமிர்ல நீங்க என்ன வேணா செஞ்சிட்டு இருப்பீங்க. இந்த அதுக்காக இந்த திராவிட வாடகை வாய்கள் திராவிட நேரடியாக பேச முடியாம இது போல லுச்சா பயல்களை வச்சுக்கிட்டு, இந்த திருமுருகன் காந்தி போல கேன பயல்களை வச்சுக்கிட்டு தமிழ் தேசம் பேசக்கூடிய, தமிழ் தேசியத்துல வளர்ந்து வர ஒருத்தனாகக்கூடிய எதிர்க்க வேண்டிய சூழல் என்ன? இந்த மண்ணை சேர்ந்தவன் ஆளக்கூடாது. இதை தவிர வேற என்ன வேணும்? இங்க இருக்கக்கூடிய எல்லாத்தையும் அழிக்கணும். அதை தவிர வேற என்ன வேணும்? தொடர்ச்சியா இந்த வேலையை தான் இந்த திருமுருகன் காந்தி செஞ்சுட்டு இருக்காரு. அதனால வந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை அறிவாலயத்துல கேட்டு பெற்று சோத்தை தின்னுக்கிட்டு ஏதோ சீமானா திட்டினா, அண்ணன் சீமானா திட்டினா பணம் வருதா வாங்கி கொண்டு ஏதோ கம்மியா பேசிட்டு போங்க. மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்காங்க. யார் யார் என்னென்ன வேலையை செய்கிறார். ஒரே ஒரு ஆளை எதுக்குறதுக்கு எதுக்கு இத்தனை கூட்டம்? ஒரே ஒருவன் தமிழ்நாட்டிலே சேர்ந்தாங்க நாம் தமிழர் ஒரு கட்சியாங்க, அதெல்லாம் இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திராவிட திருவாளர் நக்கிகள் எதற்காக இவ்வளவு பேரை வந்து சன் டிவிக்கு என்ன வேலை? இங்க இருந்து அண்ணன் சொன்ன மாதிரி எச்சு துப்புனா ஒருத்தர் இருக்கானே புரோக்கர் பையன் மாமா ராஜீவ்காந்தி, அவனுக்கு என்ன 50 பேர் நாம் தமிழர் கட்சியில இணைஞ்சாங்க, 100 பேர் நாம் தமிழர் கட்சியில இருந்து திமுக இணைஞ்சாங்க. என்ன கதை சொல்லிட்டு இருக்க?
அதாவது உன் கட்சின்னு சொல்லி அண்ணன் எது சொன்னாரு, வளர்க்க வேண்டிய சூழல் அண்ணன் கையில தான் இருக்கு. இப்படி ஒரு வளர்ச்சி இல்லாத, பெரிய பொருட்டா எடுக்கப்படாத, ஒரு கவுன்சிலர் கூட ஆகக்கூடாத ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி இருக்கு அப்படின்னு தெரியுது சொல்றீல. அப்ப எதுக்கு இதுல இருந்து போனதுக்கு வச்சு தெரியல? அப்ப இங்க யாரு பெரிய ஆளு, யார் பலசாலி அப்படிங்கறது நிரூபிக்கிறீல, நிரூபிக்கிறதுல இந்த திமுக. அப்ப அரசியல் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறது அண்ணன் சீமான் தானே, நாம் தமிழர் கட்சி தானே. இந்த தமிழ்நாட்டுல வலுவா இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி இது திமுக காரங்களே ஒத்துக்கிறாங்கல்ல, அதுதானே உண்மை. இது தெரியாம உட்கார்ந்து நாம் தமிழர் கட்சி வந்து எல்லா மாவட்டத்திலையும் கொத்தோட ஒப்பிட்டாங்க. ஒருவரை எதிர்க்கிற எத்தனை பேர் எப்பா இந்த தமிழ் மண்ணை தமிழ் ஆளக்கூடாதுங்கிறதுல இந்த திராவிடியன்ஸ் உறுதியா இருக்காங்க. இத மக்கள் உணர்ந்து செயல்படணும். அந்த திருமுருகன் காந்தி மாதிரி போலி முகங்கள் வரும், அதை காரி துப்பி உமிழ்ந்துட்டு நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு நமக்கான அரசை நிறுவுவதற்கு வழி செஞ்சா நல்லா இருக்கும்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.